ஜோதி, ஜோதி, ரெடி ஆயிட்டியாடி? இந்தாடி, நேத்து சாமியார் கொடுத்தாருல இந்த பவுடர், எப்படியாவது உன் மாமா வீட்டுக்கு போய் உன் பாண்டி மாமா கலந்து கொடுத்துருடி. அம்மா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குமா, அத்தை இத்தை பார்த்துட்டா என்னம்மா ஆகுறது? ஏ ஜோதி, நீ தான் சாமர்த்தியமா பண்ணணும் சரியா? எப்படியாவது கலந்து கொடுத்துரு, அப்பதான் பாண்டி உனக்கு கிடைப்பான், அவ்வளவுதான் சொல்லுவேன். சரிம்மா, நான் போய் எப்படியாவது கலந்து கொடுக்குறேன், கொடுங்க அத. எடுத்துட்டு போ சரியா, நான் பின்னாடி வரேன். எங்க வீட்ல யாரையும் காணோம், எல்லாரும் எங்க போயிட்டாங்க? அப்பா யாரும் இல்ல. இது எப்படியாவது மறைச்சு வச்சுக்குவோம். நம்ம எப்படியாவது இதை கலந்து பாண்டி மாமாட்ட கொடுத்தே ஆகணும். ஜோதி, எப்பமா வந்த? வந்து கூப்பிட வேண்டியதானே? சரி, அம்மா எங்க? நீ தனியாவா வந்த? ஆமா அத்தை, சும்மா உங்களை பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன். அம்மா பின்னாடி வருவாங்க. பாண்டி மாமா எங்க அத்தை? பாண்டி தானே ரூம்ல தான் இருக்கான் ஜோதி. ஏன் ஜோதி? இல்ல அத்தை, சும்மா தான் கேட்டேன். சரி ஜோதி, உட்காந்து காஃபி குடிக்கிறியா? இரு, அத்தை போட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை. எப்படி மாமா கலந்து கொடுக்கறது? இது கொடுத்தே ஆகணும்னு அம்மாவும் சொல்லிட்டாங்க, அந்த சாமியாரும் சொல்லிட்டாரு. இதை கொடுத்தாதான் மாமா மயங்கி என் பின்னாடி வருவாரு. என்ன பண்ணலாம், ஒன்னும் புரியலையே. மாமா வேற என்னை பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழுவாரு. ஏதாவது பண்ணியே ஆகணுமே. ஜோதி உட்காராம நின்னுட்டு இருக்க. சரி இந்தா காஃபியை புடி குடி, அத்தை சமைச்சிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை, நீங்க போய் சமைங்க. என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. இந்த காஃபில பேசாம அதை கலந்து மாமா கொடுத்துடலாமா? இதான் சரியான நேரம், இத பண்ணியே ஆகணும் உடனே. எப்படியோ கலந்தாச்சு, இது எப்படியாவது மாமா கிட்ட கொடுத்துருவோம்.
தமிழு, எப்படா உன்னை பாப்போன்னு இருக்குடி, உன் நினப்பாவே இருக்கு. தமிழு தமிழு.
மாமா, பாண்டி மாமா.
ஏய், நீ எதுக்கு உள்ள வந்த? யார் கேட்டு வந்த?
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? நான் வரக்கூடாதா உங்க ரூம்குள்ள?
ஏய், உன்னை யார் உள்ள வர சொன்னா? முதல்ல உள்ள வரும்போது கதவை தட்டிட்டு வரணும் கூட தெரியாதா? இதுல மெட்ராஸ்ல இருந்தியா, எதுக்கு வந்த? என்ன சொல்லு?
ஒண்ணும் இல்ல மாமா, உங்களுக்கு காஃபி குடுக்கலாம் தான் வந்தேன்.
நான் உன்கிட்ட கேட்டதா காப்பி கீப்பின்னு? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எடுத்துட்டு போ.
ஏன் மாமா இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன், காஃபி கூட கொடுக்க கூடாதா? அப்புறம் அத்தைட்டையும் மாமாட்டையும் சொல்லிடுவேன் பாத்துக்கோங்க. இப்படிலாம் பேசாதீங்க, நான் உங்க மேல எவ்வளவு ஆசையா இருக்கேன் தெரியுமா?
இவ வேற ஹிம்ச பண்றா. இவள்கிட்ட இப்ப ஏதாவது வாய் கொடுத்தா அப்பாட்டியும் அம்மாட்டியும் ஏதாவது போட்டு விட்டுருவா. முதல்ல இவங்க இருந்து துரத்துவோம். சரி, காஃபி தானே குடு.
இந்தாங்க மாமா, குடிங்க மாமா.
சரி சரி, நான் குடிச்சுக்கிறேன், நீ முதல்ல வெளியே போய் ரூம் விட்டு.
மாமா என்னையவா வெளியே போக சொல்றீங்க? இத குடிச்சதுக்கு அப்புறம் ஜோதி ஜோதின்னு என் பின்னாடி நீங்க அலையில என் பேரே மாத்திக்கிறேன், பார்க்க தானே போறேன்.
சொல்லிட்டே இருக்கேன்ல, வெளியே போன்னு சொல்றேன்ல.
சரி மாமா, நான் போறேன்.
இவளுக்கும் இவங்க அம்மாவுக்கும் வேற வேலையே இருக்காது. ஆமா, இப்ப இந்த காப்பி ஒண்ணுதான் குறைச்ச. ச்சே, இந்த காப்பி எல்லாம் மனுஷன் குடிப்பானா? ஐயோ, எப்படிதான் அம்மாட்டியும் அப்பாட்டியும் நம்ம தமிழ் விஷயத்த சொல்றதுனே தெரியல. சீக்கிரமா சொல்லணும். சொன்னாதான் இந்த ஜோதியோட இம்சையில இருந்து நம்ம தப்பிக்க முடியும். இதுக்கு ஒரு வழி பண்ற சீக்கிரமா. அதே மாதிரி இந்த விஷயம் தெரியற வரைக்கும் நம்ம ஜோதி கிட்ட கொஞ்சம் பொறுமையா தான் பேசி ஆகணும். நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு பேசினா அவளுக்கும் சந்தேகம் வந்துரும், ஏதாவது வேலை பார்த்துருவா. நம்ம பொறுமையாவே இருப்போம்.
லதா, லதா.
வாங்குங்க. ஏங்க இம்புட்டு நேரம்? வயல்ல வேலை இருந்துச்சா?
சொல்றேன் சொல்றேன், பிள்ளைங்களை கூப்பிட்டு சாப்பிடுவோம்.
ஏய் இசை, தமிழ், வாங்க சாப்பிட. அப்படியே உங்க அப்பத்தாவையும் கூட்டிட்டு வாங்க. ஐயா, எப்பயா வந்தீங்க?
இப்பதான் வந்தேன் தங்கம். அக்கா எங்க?
ஐயா வாங்கய்யா, இப்பதான் வந்தீங்களா? சரி சாப்பிடுவோம். என்ன அத்தா பாத்துக்கிட்டே இருக்க, சாப்பாடு எடுத்துட்டு வா. என்னடா மகனே இம்புட்டு நேரம் வயல்ல வேலை இருந்துச்சா? சோத்துக்கு கூட வராம இருக்க?
அட இல்ல ஆத்தா, வயல்ல வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் அந்த ராமசாமி இருக்கால, அவன் வீடு வரைக்கும் போக வேண்டியது இருந்துச்சு.
உன் கூட வேலை பாப்பானே அந்த ராமசாமியாப்பா? அவன் வீட்டுக்கு நீங்க எதுக்கு போனீங்க?
ஆத்தா, ராமசாமி ரொம்ப பாவம் ஆத்தா. அவன் பொட்ட புள்ள ஒண்ணு இருந்துச்சுல, அது வீட்டை விட்டு ஓடி போயிருச்சான்.
ஐயோ என்னப்பா சொல்ற? பொட்ட புள்ளவா? கட்டி கொடுக்காமலே இருந்தா இவ்வளவு நாளா வீட்டை விட்டு போற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா?
ஆமா ஆத்தா, அது யாரையோ காதலிச்சிருக்கும் போல. வீட்டுல யார்கிட்டயும் சொல்லாம ராவோட ராவா ஓடி போயிருச்சு. பாவு ராமசாமி எல்லா இடத்துலயும் தேடி பார்த்து இப்பதான் விஷயம் தெரிஞ்சிச்சு. நொந்து போயிட்டான், தூக்கு மாத்திக்கிற அளவுக்கு போயிட்டான். நாங்க தான் போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தோம்.
ஐயோ ராமசாமி அண்ணன் எதுக்கு தூக்கு போட்டுக்கணும்? இப்படி பண்ணிட்டாரே.
வேற என்னத்த செய்யறது, எப்படி வெளியே காட்டுறது முகத்தை? அதனாலதான் தூக்கு போட்டுக்க போயிட்டான். பாவம், பெத்த மனசு தாங்குமா?
ஏப்பா பொட்ட கழுத தும்முற எடுத்து ஓடி போனா இவன் எதுக்குப்பா சாகணும்?
என்னம்மா செய்யறது, பெத்த மனசு கேட்கல, அதான் பாவம் அப்படி பண்ணிட்டான்.
அதுக்கு தான் சொல்றது, வீட்டுல ரொம்ப காலத்துக்கு பொட்ட புள்ளைய வச்சுக்க கூடாதுன்னு. வயசுக்கு வந்தோன்னே ஒரு வருஷத்துலயே 2 வருஷத்துலயே கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும்னு சொல்றது. யாரு கேக்குறீங்க இந்த வயசுலலாம்? டேய் உனக்கு தானா சொல்றேன், நீயும் ரெட்ட புள்ளைய பெத்து வச்சிருக்க பொம்பளை புள்ளைய சீக்கிரம் கல்யாணம் கட்டி கொடுத்துரு. இந்த தமிழுக்கு ஒரு வரனை பார்த்தாதான் என்ன, வயசுக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுதுல்ல. அப்பத்தா சும்மா இரு, என்னை துரத்தி விடுறதுதான் உனக்கு ஆசை போல. அதே வேலையை வச்சுட்டு எப்ப பார்த்தாலும் ஐயன்ட்ட மாப்பிள்ளைய பாரு மாப்பிள்ளைய பாரு சொல்ற. ஏய் பொம்பளை பிள்ளைய வச்சுக்க கூடாதுன்னு சொன்னா உங்களுக்கு தப்பா தெரியுதாடி? நாளை எதுவும் ஏதோ ஆச்சுன்னா அப்புறம் தெரியும். இப்ப பத்தியா ராமசாமியோட நிலைமை?
ஆத்தா சும்மா சும்மா கெட கொஞ்ச நேரம். என் பிள்ளைங்களாம் அப்படி பண்ணாதுங்க. எனக்கு ரெண்டும் பிறந்தது தங்கங்க. இந்த ஐயன் பேச்ச மீறி நடக்கவே நடக்காதுங்க ஒரு நாளைக்கும். நீ சும்மா இருக்கிறியா? சாப்பிட்டியா? போய் தூங்கு போ. ஏ லதா, சாப்பாடு எடுத்து வை, சாப்பிடுறோம் நானும் பிள்ளைங்களும்.
ஆ சரிங்க, இதோ எடுத்துட்டு வரேன். நல்லதுக்கே காலம் இல்ல, என்னத்த சொல்ற, என்னமோ பண்ணுங்க போங்க.
இல்ல அப்பத்த ஏதாவது உளறிட்டு இருக்கும், நீ ஒன்னும் வருத்தப்படாத, சரியா?
ஐயோ ஐயா நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு. நம்ம காதலிக்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சா நொந்தே போயிடுவாரே. நான் எப்படி சொல்ல போறேன் என் காதல் விஷயத்த? என்ன பண்றதுனே தெரியலையே. அத்தை சாப்பாடுலாம் சூப்பரா இருந்துச்சு அத்தை, செமையா இருந்துச்சு அத்தை. எப்படி அத்தை இப்படி சமைக்கிறீங்க? எங்க அம்மாவுக்கு கூட இவ்வளவு சமையல் நல்லா வராது. எங்க போயிட போகுது ஜோதி, இந்த வீட்டுக்கு தான் நீ மருமகள் ஆக போற. எல்லாம் பொறுமையா கத்து தரேன் சரியா? ஆ சரி அத்தை.
அம்மா நான் மில்லு வரைக்கும் போயிட்டு வரேம்மா, வேலை இருக்கு.
ஆ சரி பாப்பாண்டி.
ஜோதி வேற உட்காந்துருக்கா, அவள்கிட்ட சொல்லலைன்னா ஏன் சொல்லல எதுக்கு சொல்லலன்னு அதுக்கு ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிப்பாங்க. சொல்லிட்டு போயிருவோம். ஜோதி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க மாமா.
ஜோதி பாத்தியா, பாண்டி உன்கிட்டலாம் சொல்லிட்டு போறான், என் மகன் மாறி இருக்கான், புரியுதா? உனக்கு தான் ஆசை இல்ல ஆசை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்க, பாண்டிக்கு உன் மேல ஆசை இருக்கு, சீக்கிரம் முடிச்சு வச்சிடறோம். உண்மையிலே மாமாக்கு நம்ம மேல பாசம் வந்துருச்சா? இல்ல இல்ல, அந்த சாமியார் கொடுத்த மருந்து கலந்து கொடுத்தோன்னதான் அப்படி மாறி இருக்காரு. உண்மையிலுமே அது பவர்ஃபுல்லான மருந்து தான், நான் கூட நம்பல. அந்த சாமியாரோட மகிமை மாறிடுச்சு. முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார்.